குன்றத்தூர்ல கள்ளக்காதலனுடன் வாழ்வதற்காக தன்னோட குழந்தைங்களை விஷம் கொடுத்து கொலை செஞ்சுட்டு போலீசார்கிட்ட சிக்கி இருக்கிற அபிராமி கொடுக்கிற வாக்குமூலங்கள் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்திட்டு வருது. சுந்தரம், அபிராமி இவங்க ரெண்டு பேரையுமே போலீசார் கைது செஞ்சு புழல் சிறையில அடைச்சிருக்காங்க. அபிராமி தொடர்புடைய பல விவகாரங்கள் தினமும் வெளிவந்துட்டே இருக்கு. அபிராமி தன்னோட குழந்தைங்களோட இருக்கிற வீடியோ ஒண்ணு ஏற்கனவே இணையத்துல வெளியாகி இருக்கு. இந்த நிலையில மியூசிக்கலி ஆப்ல அவங்க செஞ்சிருக்க டப்ஸ்மாஷ் வீடியோவும் சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு வருது. ஆனா அந்த வீடியோவை பார்த்த பலரும் அபிராமிக்கு எதிராக கருத்தை தெரிவிச்சுட்டே வராங்க.
உரிமையோட வாடா போடான்னு கூப்பிட்டா கோச்சுப்பீங்களா?
மாட்டேன்.
டேய், உன்னை நான் லவ் பண்றேன்னு சொன்னா கோச்சுப்பியாடா?
மாட்டேன்டி.